Yes, Ekalaivan here.
Hello, நான் பூஜா பேசுறேன்.
ஆ சொல்லுங்க மேடம்.
கெஸ்ட் ஹவுஸ் விஷயமா ஹவுஸ் ஓனரை காண்டாக்ட் பண்ண சொல்லியிருந்தேன். காண்டாக்ட் பண்ணியாச்சா?
நேர்லயே பார்த்து பேசிட்டேன் மேடம். அவரு ஒய்ஃப் கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறமா கால் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
அவங்க எவ்வளோ அட்வான்ஸ் எவ்வளோ வாடகை கேட்குறாங்களோ அதுக்கு அப்படியே ஒத்துக்குங்க. அதையே ஃபைனலைஸ் பண்ணிடுங்க. மேற்கொண்டு எந்த டிமாண்ட்ஸும் வைக்க வேண்டாம், சரியா?
Okay madam.
அப்புறம் கையோட அக்ரிமெண்ட் டைப் பண்ணி சைன் வாங்கிடுங்க.
Okay madam.
Advance கேஷாவே கொடுத்துருங்க. ஓகே? லாயர் ரங்கராஜன் சார் கிட்ட ஃபோன் பண்ணி நான் பேசிடுறேன். நீங்க அவர்கிட்ட கேஷ் வாங்கிடுங்க.
சரிங்க மேடம்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ரெட்டியாரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே மர்மமா இருக்கு.
சொல்லுங்க. ஆமா மேடம்.
காம்பவுண்ட் காலி பண்ணி தரதா சொல்லி லாயர் கிட்ட ஒரு 20 லட்சம் பணம் வாங்கியிருக்காரு. இன்னொரு பார்ட்டி கிட்ட காம்பவுண்ட் வாங்கி தரதா சொல்லி 20 லட்சம் வாங்கியிருக்காரு. இவ்வளவு பணத்தை இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? எங்க வச்சிருக்காரு? இல்ல யாருக்காவது குடுக்கறாரா? என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிச்சு சொல்றீங்களா?
மேடம், நான் எங்க ஸ்டைலில் விசாரிக்கட்டுங்களா?
அதெல்லாம் தேவையில்ல. ஜஸ்ட் அவரை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணுங்க, அது போதும்.
ஓகே மேடம், நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் மேடம், நான் பாத்துக்கிறேன்.
சரி, ஓகே, நான் வச்சிடுறேன். பாய்.
Okay, thank you madam. Okay. Reddiar. Okay.
என்னம்மா ரொம்ப நேரமா அமைதியாவே இருக்கீங்க?
என்னத்த சொல்றது பூஜா, எங்க அத்தை கஷ்டம் என்னைக்குதான் விடியுமோன்னு தெரியல. அதத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னம்மா இப்படி பேசுறீங்க?
பின்ன என்ன பூஜா, பேசாம வாடகை வீட்லயே இருந்திருக்கலாம். தேவையில்லாம கடனை உடனே வாங்கி சொந்தமா வீடு கட்டி இப்ப வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாம திண்டாடின்னு இருக்கோம். அசல் அப்படியே நிக்கிறது. சரின்னு அதை காலி பண்ணிட்டு அதை வாடகைக்கு விட்டுட்டு அதுல வர்ற பணத்தை லோன் அடைக்கலான்னு பார்த்தா 4-5 மாசமாச்சு. இன்னி வரைக்கும் யாருமே வாடகைக்கு வரல. படிப்பை முடிச்சுட்டு பல்ராம் அப்ளிகேஷனுக்கு மேல அப்ளிகேஷனா போட்டுன்னு இருக்கான். அக்னாலஜ்மெண்ட் கார்டு வரதே தவிர ஒரு இடத்துல இருந்து கூட அவனுக்கு இன்டர்வியூ கார்டே வரல. அப்ளிகேஷன் செலவு, டிடி எடுக்கிற செலவுன்னு அது ஒரு பக்கம். Priya college fees, Raghuram school fees, Manju school ஃபீஸுன்னு fees கட்டியே எங்க ஃபியூஸ் போயிடும் போல இருக்கு. என்னைக்குதான் இந்த ஆத்துக்கு வெளிச்சம் வருமோ?
வெளிச்சம் வந்துடுத்து லட்சுமி.
வெளிச்சம் வந்துடுதா? என்ன நான் சொல்றேன்?
சொல்றேன் ஜானகி, கொஞ்சம் ஜலம் எடுத்துட்டு வா.
போ, கொண்டு வா போ.
பூஜா நம்ம பாத்துக்கு வரச்சே எல்லாம் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கிறது.
நீங்க சொல்றது என்னமோ உண்மைதான். ஆனா இன்னைக்கு என்ன நல்லது நடந்தது சொல்லுங்க.
அவசரப்படாத, முதல்ல பூஜாவுக்கு ஸ்வீட்டை கொடு. இந்தா.
நீங்களே கொடுங்களேன்.
ஆ, இந்தாம்மா.
எடுத்துக்கோமா.
ம், சரி சொல்லுங்க.
வீடு வாடகைக்கு வேணும், அது சம்பந்தமா பேசணும்னு ஒரு ஆள் ஃபோன் பண்ணியிருந்தாரு. நானும் போயிருந்தேன்.
அவளை போய் பார்த்தேளா? என்ன சொன்னா? வாடகை காலை ஃபிக்ஸ் பண்ணிட்டேளா?
இரேன் லக்ஷ்மி சொல்றேன். அவர் ஏதோ சாஃப்ட்வேர் கம்பெனிக்காரரா, ஆஃபீஸ் யூஸுக்கும் கெஸ்ட் ஹவுஸ்க்கும் வேணுமா.
எதுக்கா இருந்தா என்னன்னா சரின்னு சொல்லிட்டேலோனோ?
அது எப்படி சரின்னு சொல்ல முடியும்? உன்னாண்ட கேட்டு தானே சொல்ல முடியும். அதான் கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன்.
என்னன்னா அது வந்தவாளை விட்டுட்டேளே.
விடலாம் இல்லை, அவ நம்பர் இருக்கு. இப்ப கால் பண்ணி ஓகேன்னு சொன்னாலும் ஓகே ஆயிடும்.
சரி, வாடகை அட்வான்ஸ் எல்லாம் என்னன்னு பேசினேளா இல்லையா?
அதையும் உன்னை கேட்டுட்டு சொல்றதா சொல்லியிருக்கேன்.
அடடடடா, எல்லாத்தையும் என்ன கேட்டுட்டு இருப்பேளா? நீங்களா எதையுமே முடிவு பண்ண மாட்டேளா?
இது என்னது இது? பொண்டாட்டி பேச்ச கேட்கறது குற்றமா?
இங்க பாருங்கம்மா, அவர் பண்ணதுல எந்த தப்பும் இல்ல, எல்லாம் நல்லதுக்கு தான்.
என்ன நல்லது?
பின்ன என்ன, இவரு ஏதாவது தெரியாதனமா வாடகை கம்மியா சொல்லிட்டாருன்னா நஷ்டம் உங்களுக்கு தானே?
அதுவும் சரிதான்.
அதுக்கு தான். சரி, நான் சொல்றது கேளுங்க. இது 3 பெட்ரூம் வீடு தானே?
ஆமா.
அப்போ வாடகை 25,000, அட்வான்ஸ் 2 லட்சம்.
அட்வான்ஸ் 2 லட்சம், வாடகை 25,000மா?
அவ்வளவு பணம் கொடுப்பாளா?
நல்லா இருக்கே, கேட்டதானே கொடுப்பாங்க. அதுலயும் இப்பெல்லாம் வீடு கிடைக்கிறது குதிரை கொம்பா ஆயிடுச்சு. கம்பெனி கெஸ்ட் ஹவுஸ்னு கிடைக்குமா? கேளுங்க, கொடுப்பாங்க.
பூஜா சொல்ற மாதிரி கேளுங்கண்ணா. வெறும் கல்லையும் மண்ணையும் கொட்டியா வீட்டை கட்டிருக்கோம், காசையும் பணத்தையும் கொட்டினா கட்டிருக்கோம். கேளுங்கோ.
சரி கேட்டுறேன்.
இந்தாங்கப்பா.
ஸ்வீட் எடுத்துக்குமா.
ம், இந்தாங்க.
என்ன விசேஷம்?
நமக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு.
அப்படியாப்பா? நீங்களாம் எடுத்துட்டேலா?
சரி, எடுத்துக்கிட்டேன். பரத் வர நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
இருமா இருமா, உனக்காகத்தான் பூவே கட்ட ஆரம்பிச்சேன்.
ஓ, தேங்க்யூம்மா, வரேன்.
தலை நிறைய அழகா வச்சுக்கோ. ஆ,
பாய் ஜானகி, வரேன்.
வாங்கோ.
வாம்மா.
அப்பாடா, எப்படியோ ஒரு பிரச்சனை தீர்ந்ததுன்னா வாடகையை வாங்கி இந்த ஹவுசிங் லோனை கட்டிடலாம்.
ம்.
அட்வான்ஸை வாங்கி இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிடலாமோனோ?
ஆ
எப்படியும் 11 மாசமாவது லீஸு போடுவான்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் எல்லாம் பூஜாட்ட கேட்டு பண்ணுங்க, அவதான் கரெக்டா சொல்லுவா.
ஆ.
Hello Mister Ekalaivan, Pooja பேசுறேன்.
Hello. ஆ சொல்லுங்க மேடம்.
இந்த பார்ட்டி கிட்ட எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியாச்சு. அக்ரிமெண்ட்டை டைப் பண்ணிட்டு நாளைக்கு ரெடியா வச்சுக்கோங்க.
Okay madam.
Advance 2 லட்சம், வாடகை 25,000. சரியா?
Okay okay,
lawyer Rangarajan கிட்ட நான் பேசியாச்சு, அவர்கிட்ட இந்த அமௌண்ட் கலெக்ட் பண்ணிடுங்க. ஓகேவா?
நீங்கள் சொன்னபடி செஞ்சிடறேன்.
All right, see you.
Okay madam.
Sir, ஆசீர்வாதம் பண்ணுங்க sir.
All the best, all the best. நல்லா பண்ணு, நல்லா பண்ணு.
Thank you sir.
Good. By the way, the whole team உங்களுக்கு all the best. Do it well.
Thank you sir.
எப்பா ஹீரோ பார்த்து நீ நல்லா பண்ணு.
Okay sir.
Follow the director.
என்ன bless பண்ணுங்க sir.
All the best, all the best. Good good.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ்.
என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
நல்லா பண்ணு, நல்லா பண்ணுப்பா.
பரத் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
இவர் தான் காமெடியா?
ஆமாம் sir.
ஆமாம் sir.
குட், அழ வைக்காம பார்த்துக்கோ.
Start sound,
Running sir.
clap in. Oh sir, sorry sir, நீங்க இன்னும் கவனிக்காம.
பரவாயில்லையா? டைரக்டர்னா அப்போ நான், இப்போ நான் கிளாப் பாய் தான். கவலை விடு. ஓகே,
சார் கொஞ்சம் மேல.
SN production number 1, God bless. 48/1, take 1.
Rolling.
Action. Okay, cut it. Okay for me.
Oh lovely. அட கை தட்டுக்குப்பா, ஃபர்ஸ்ட் ஷாட் சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்கே. All the best.
Thank you sir.
நல்லா பண்ணு. All the best.
Thank you sir.
Here you are. All the best, all the best.
Thank you sir.
நீ வேற எங்க? Okay right, all the best
ஆமா sir.
Thank you sir.
பா. நல்லா பண்ணுங்க. பெஸ்ட். கேமராமேன் சார் பார்த்து பண்ணுங்க.
Sir thank you sir.
All the best.
Thank you sir.
Thank you sir.
அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
Okay sir.
Right, okay okay, all the best பா.
Okay sir. லைட்ஸ் எல்லாம் ரெடியா?
ஓகே சார், இப்போ வந்து நெக்ஸ்ட் ஷாட் சார்.
ஆ ஆ
இந்த கிளாப்போட பிடிங்க சார். இப்போ நெக்ஸ்ட் ஷாட் வந்து இப்போ சார், இப்போ நெக்ஸ்ட் ஷாட் வந்து ஸ்டாண்டப் போட்டுங்க.
சொல்லுங்க. ஆ ஓகே சார்.
ஸ்டாண்டப் போட்டு ஹீரோ க்ளோஸ் அப் எடுத்துருங்க.
ஹீரோக்கு தானே? Okay sir.
ஆமாம் சார், ஹீரோ தான் க்ளோஸ் அப் எடுத்துருங்க.
Yes, ready ready. Lights lights வாங்க, சேஞ்ச் பண்ணுங்க.
சார் வந்துட்டேன் சார்.
பாப்பா கேமரா அசிஸ்டன்ட் வாப்பா வாப்பா.
வாப்பா.
ரிஃப்ளெக்ட் அடியா தள்ளியா கட் பண்ணியா.
சீக்கிரம் சீக்கிரம்.
அப்பெல்லாம் விவசாய நிலம் வேல்யூ தெரியும். இப்ப திரும்பின பக்கமெல்லாம் ரியல் எஸ்டேட். எங்க என்ன விலைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு விஷம் மாதிரி விலை ஏறின்னு இருக்கு.
ஆமாண்ணா, தவணை முறையிலயாவது நிலத்தை வாங்கி போட்டுடணும்னு ஜனங்க அலைய அலையிறா.
ஏன் லலிதா இவ்வளவு சொத்தையும் தூக்கி இந்த அப்பா வச்சுக்கோன்னு தராரு, நாளைக்கு நமக்குன்னு என்ன இருக்குன்னு கேட்கணும்னு தோணித்தா உனக்கு?
நேக்கு எதுக்கு நான் அப்படியெல்லாம் தோன்றது? ஒரு பொண்ணோட உண்மையான சொத்தே அவ புருஷன்தான். நீங்க நேக்கு திரும்ப கிடைச்சிட்டேலே, அதுவே நேக்கு போதும்னா அப்புறம் எதுக்கு நான் நேக்கு மண்ணும் பொண்ணும்? அந்த மகாவுக்கே எல்லாத்தையும் கொடுத்துடுங்கோ. அவனுக்குதான் சொத்து பேர்ல கொள்ள ஆசை.
ஆமா, ஒரு காஃபி போட்டு தாமா.
தரேம்மா.
இந்த பாரு, முதல்ல கை கால் அலம்பிட்டு வா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்ப்பா? பரவாயில்ல சொல்லுங்க.
ஏய், அப்பா சொல்றாரோ இல்லையோ, போய் கை கால் முகமெல்லாம் அலம்பிட்டு நெத்தி கிட்டிட்டு வாடி.
எதுக்குமா ஃபார்மாலிட்டிஸ்? என்ன விஷயம் சொல்லுங்கப்பா.
ஒண்ணுமில்லம்மா, அன்னைக்கு கோர்ட்ல என் தம்பி மகா கிட்ட எல்லா சொத்தையும் நீயே எடுத்துக்கோன்னு சொன்னேனோ இல்லையோ,
ஆமா சொன்னீங்க.
அவன் இப்ப முறைப்படி சொத்தை அவன் பேருக்கு மாத்தி தர சொல்றான். அதுக்கு நானும் உங்க அம்மாவும் நீயும் 3 பேரும் கையெழுத்து போட்டு தரணும்.
நான் எதுக்கு கையெழுத்து போடணும்?
நீ தானே சொத்துக்கு வாரிசு.
நான் தான் சொத்துக்கு வாரிசுன்னு நீங்களே சொல்றீங்க. அப்ப நான் தானே இந்த சொத்தை அனுபவிக்கணும். அப்புறம் எதுக்கு அந்த ஆளுக்கு தரணும்?
ஏய், என்னடி இது? அந்த ஆளு இந்த ஆளுன்னு சொல்லிண்டு அவர் உங்க அப்பாவுக்கு தம்பி, நோக்க சித்தப்பாடி.
சித்தப்பாவா? அந்த ஆளா? 8 வருஷமா என்ன மிதிச்ச வலிமா இன்னும் எனக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கு.